இந்தியாவில் ஏறத்தாழ 1 லட்சம் இலங்கை அகதிகள் வாழ்ந்து வருகிறார்கள். அந்த அகதி மக்கள் இலங்கைக்கு திரும்ப சூழ்நிலைகள் வாய்ப்பாக இருக்கின்ற காரணத்தினாலே இந்த மக்களை நாடு திரும்ப ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அவர்கள் நாடு திரும்பல் என்று சொல்லும் பொழுது அவர்களுக்கு சில உதவிகளை இந்திய அரசாங்கம் செய்து கொடுத்தால் அவர்கள் வெற்றிகரமாக நாட்டுக்கு திரும்பி தங்கள் சொந்த காலில் இருப்பது மட்டுமல்ல, நாட்டினுடைய சீர்குலைந்த நிலையை சீர்படுத்துகின்ற அந்த முயற்சியிலும் அவர்கள் ஈடுபடக்கூடியதாக இருக்கும் என்ற காரணத்தினால் இந்திய அரசு சில உதவிகளை வழங்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். எங்களுக்கு என்ன தேவை என்றதை அவர்கள் வினாவிய பொழுது ஒரு பட்டியல் போட்டு அதை இந்திய அரசுக்கு நாங்கள் வழங்கி இருக்கின்றோம். உதாரணமாக படகு சேவை, தலைமன்னார் ராமேஸ்வரத்துக்கு இடையிலான படகு சேவை இந்தியாவிலே அகதிகளாக இருக்கும் பொழுது அவர்களுக்கு மாதாந்தம் ஒரு சிறு கொடுப்பனவு வழங்குகிறார்கள். சில உதவி திட்டங்கள் அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கின்றன. அப்படிப்பட்ட வாய்ப்பு வசதிகளை இலங்கையிலும் பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இந்திய அரசாங்கம் செய்து கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். இலங்கை அரசும் அதனை ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம்.